தமிழர்களே, நீங்கள் கவனமாக இருங்கள். யாருடைய சதி வலையிலும் நீங்கள் சிக்காதீர்கள். மிகப்பெரிய இந்து தர்மத்தினுடைய கோட்பாட்டை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உயிரோடு இருக்க யாருக்குமே, உயிரோடு இருக்கிறார், நாம் நேரடியாக பார்க்கவில்லை, ஆனால் அவர் உயிரோடு இருக்கிறார், கண்ணால் அவர் இறந்ததை பார்க்கவில்லை, அதற்குரிய எந்த விதமான சான்றிதழ்களும் நம்மளிடம் கிடையாது. அப்பேற்பட்டவருக்கு நாம் உயிரோடு அவர் இல்லை என்று நீங்கள் விளக்கேற்றுவது, அவர் மரணித்தார் என்று அவர் படத்துக்கு மாலை போடுவது, இதெல்லாம் இந்து தர்மத்திலே மிகப்பெரிய பாவம். அப்படி இந்து தர்மத்திலே மிகப்பெரிய பாவமான செயலை நீங்கள் துணிந்து செய்தால் உங்கள் வீட்டிலே ஒரு மாதம் அல்லது 2 மாதத்திலே மிகப்பெரிய இழவு ஒன்று நடக்கும். உங்கள் தாயோ தந்தையோ அண்ணனோ அண்ணியோ மாமியோ மாமனாரோ நிச்சயமாக இறப்பார்கள். இது இந்து தர்மத்துடைய சாபக்கேடு. அது அதை நீங்கள் சாஸ்திரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் உயிரோடு இருக்கிறார் என்று நெடுமாறன் அறிவிக்கிறார். அவர்கள் உயிரோடு இருக்கிறார் என்று காசியானந்தர் அறிவிக்கிறார். அவர்கள் உயிரோடு இருக்கிறார், என் தந்தையும் தாயும் உயிரோடு இருக்கிறார் என்று பெற்ற மகள் துவாரகா வந்து வெளியில் சொல்கிறார். நீங்கள் துவாரகா இது போலி என்கிறீர்கள். அட பாவிகளே, நீங்கள் எல்லாம் விளங்குவீர்களா? தானை தலைவன் பிரபாகரன் பெற்ற மகளே நீங்கள் போலி என்று சொல்லுகிற அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் வந்துவிட்டது என்றால் தமிழீழம் எப்படி பிறக்கும்?
முள்ளிவாய்க்கால் எப்போதும் முற்றுப்புள்ளி ஆகாது.
உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் தேசத்தின் புதல்வி செல்வி துவாரகா பிரபாகரன் அவர்களின் வழிநடத்தலில் எழுச்சியும் எழுகையும் சூரிச் கேசட் கிரிசன் பார்க் மண்டபத்தில் மே மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் 2:30 மணிக்கு எழுச்சியும் எழுகையும். அனைவரும் திரண்டு வாரீர்.
வீரர் கனவுகள் செல்லரித்து போகாது.